பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள் தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள் வடமதுரை நான்கு ரோடு பகுதியில மிகப்பெரிய அளவில் விபத்துக்கள் நடந்துக்கிட்டு இது ஒரு பத்து வருஷத்துக்கு மேல விபத்துகள் நடக்குது ஒரு இருநூறு இருநூத்தி பேருக்கு மேல இறந்து போயிருக்காங்க இந்த மாதிரி ப்ளாக் ஸ்பாட்ன்னு சொல்லப்படுற இடங்கள் வந்து நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதி முழுக்க நம்ம எம்பி ஆனதுக்கப்புறம் முப்பது இடங்களில் நம்ம ஐரென்ஃபை பண்ணியிருந்தோம் முப்ப ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் சேர்த்து முப்பது இடங்களில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இடம் வந்து வேலையை முடிச்சிட்டாங்க மிச்ச இடங்களில் வேலை நடந்துகிட்டு இருக்கு அதுக்கு வந்து ரொம்ப மன்மிகு நெடுஞ்சாலை போக்குவரத்துறை அமைச்சர் ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் ஒரு பெரிய அளவில் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஏற்கனவே ஒரு ஏழ்நூறு எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை நம்ம கொண்டு வந்திருக்கோம் இப்போ வந்து வடமதுரை பாலம் வந்து ஏறக்குறைய ஒரு முப்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் செலவில் இங்கே மேம்பாலம் கட்டுறதுக்கான ஒர்க்கு சேங்ஷன் ஆகியிருக்கு இதை வந்து அவங்க திட்ட மதிப்பீடு தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு ஒரு மூன்று மாதத்தில் இங்கே வந்து வேலை தொடங்கும் இப்போ இது முடிஞ்சிச்சுன்னா நம்ம ஏற்கனவே வந்து வேலை வேரசூர் தொகுதியில் நம்ம பாலம் போட்டிருக்கோம் தம்மணம்பட்டியிலையும் அந்த சைடு ரோட் போடுறதுக்கு எஸ்டிமேட் திண்டுக்கல் பீடி போட்டிருக்காங்க இப்போ திரிச்சு பீடிங்க வந்திருக்காங்க இவங்க எல்லாருக்கும் பீடிக்கு மற்றும் உங்களை நகாய அதிகாரிகள் அமைச்சர் எல்லாேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எங்களுடைய கால கோரிக்கையை ஏற்று இந்த பணி துவங்குறதில் மகிழ்ச்சி சரி மேடம் இந்த காணப்பாடி ரயில்வே கேட்டு அந்த மேம்பாலம் போடுறதா ஒரு வரி அன்பார்ச்சுனேட்டா வந்து நம்ம நகாய் கொடுக்குற காம்ப்ளிமெண்ட் ரயில்வே கொடுக்க முடியல ஏன்னா நம்ம இது இப்போ அளவுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வேலை நடக்க மாட்டேங்குது நம்ம ஒவ்வொரு வேலைக்கும் வந்து ஒரு நிறைய டைம் போக வேண்டியிருக்கு நிறைய டைம் போனா கூட வேலை தொடங்குறதுல ஒரு தாமதம் ஆகுது இந்த முறை நாடாளுமன்ற கூட்டத்தை ஏற்கனவே நம்ம பல முறை அமைச்சரை ரயில்வே போர்டு சேர்மனை ஜிஎம்ஐ சந்திச்சிருக்கோம் சில பணிகளை செஞ்சுருக்காங்க ஒன்றுமே செய்யலன்னு சொல்ல முடியாது ஆனால் சில முக்கியமான பணிகள் வந்து பெண்டிங்கில் இருக்கு இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் ஒன்றாம் தேதி வரைக்கும் தொடங்குது அதுவே கண்டிப்பாக நம்ம இதை ரைஸ் பண்ணுவோம் மேடம் இந்த இடத்துல உயிர்ச்சி தான் அதிகமாக ஏற்படுது அதே போல் அந்த ப கேட்டுனால நேர விரயங்கள் வந்து பொதுமக்களுக்கு ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு கூலி வேலைக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த இடத்துல ஒரு நேர ஆகுது அதுக்கான ஒரு முயற்சி எடுக்கலாம் ஏன்னா இப்ப நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் வந்து ரெஸ்பாண்ட் சரி நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துல தொண்ணூறு பர்சன்ட் ஒர்க்கை நம்ம நிறைவு பண்ணிருவோம் என்னுடைய இலக்குங்கிறது நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி தேசிய நெடுஞ்சாலைகள்ல அந்த டிபிஆர் குறைபாடுனால விபத்து நடந்து யாரும் இறக்கக்கூடாது ஏன்னா எண்ணிக்கை நம்ம சொல்றது வெறும் எண்ணிக்கை கிடையாது ஒவ்வொரு வீட்டுக்கும் அவங்க குடும்பம் இருக்காங்க அவங்களோட எதிர்காலம் இருந்து ஒவ்வொரு மரணம் நடக்கிறப்பவும் வந்து ஒரு நமக்கு தெரியாத பல பேரோட வாழ்க்கை வந்து சிதறிச்சுக்கிட்டு இருக்கு அதுக்கான ஒரு முயற்சி நம்ம எடுத்திருக்கோம் அதுக்கு நான் நகாய்